நம்ம லைஃப்ல நிறைய ஆம்பிஷன்லாம் வச்சிருப்போம். நம்ம அது எத்தனையோ தடவை ட்ரை பண்ணி பண்ணி கூட நம்மளுக்கு ரிசல்ட் ஒரே மாதிரிதான் வந்துகிட்டு இருக்கும். அப்ப நம்ம ஃபீல் பண்ணுவோம், என்னடா நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம ஆசைப்பட்டுட்டோமே, இது நடக்குமா நடக்காதா? இந்த SUCCESS இல்ல இந்த ஒரு ப்ராஃபிட் நீங்க நினைச்ச அந்த ஒரு அவுட்புட் வராம இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த விஷயத்த செய்யும் போது நம்மளுக்கு திருப்பி திருப்பி லாஸ் வந்துகிட்டே இருக்கு, இல்ல திருப்பி திருப்பி நம்மளுக்கு அந்த வேலை கிடைக்காம பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னா, நம்ம அந்த விஷயத்த அதே மாதிரிதான் பாக்குறோம், அதே கோணத்துலதான் பாக்குறோம், அதே ஆங்கிள் தான் பாக்குறோம்னு அர்த்தம். அதே ஆங்கிள் பார்க்கும்போது அதே டைப் ஆஃப் STEPS தான் நம்ம எடுப்போம். அதே டைப் ஆஃப் ஸ்டெப்ஸ்னா என்ன? ஆக்ஷன், அதுக்கு உண்டான ஹார்ட் ஒர்க், அது நீங்க அடையறதுக்கு உண்டான ஒரு ரூட் பார்த்துருக்குல்ல, அதை அதே மாதிரிதான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனாலதான் அதே ரிசல்ட் திருப்பி திருப்பி வரும். கெமிக்கல் லேப்ல எல்லாம் போனீங்கன்னா இந்த ப்ளூ கலர் கூட இந்த எல்லோ கலர் கலந்தாக்க இந்த மாதிரி ஒரு பச்சை கலர் மாதிரி ஒரு கலர் வந்து ஈக்குவல் டு ரிசல்ட் வரும் அப்படின்னு ஒண்ணு இருந்ததுன்னா, உங்களுக்கு வேற ரிசல்ட் வரணும், அங்க ஒரு ரெட் கலர் வேணும் அப்படின்னா வேற கலர் நீங்க கலக்கும் போதுதான் நீங்க கேட்ட வேற ஆன்சர் வரும். நீங்க கேக்குறது என்ன? ப்ராஃபிட் தானே கேக்குறீங்க, SUCCESS தானே கேக்குறீங்க. அப்போ நீங்க இங்க ஆக்ஷன் பண்றீங்கல்ல உங்களோட அந்த லேப்ல, இந்தந்த பொருளை கலந்தா இதுதான் ரிசல்ட் வரும்னா, அதே பொருளை திருப்பி திருப்பி கலந்துகிட்டு இருந்தா அதே ரிசல்ட் தானே வரும். அப்போ உங்களுக்கு என்ன ரிசல்ட் வேணுமோ அதுக்கு உண்டான ஆக்ஷன் இங்க போட்டாக்கா அங்க ரிசல்ட் வந்துட்டு போகுது. அப்ப நீங்க பார்க்கக்கூடிய கோணம் வேற மாதிரி இருக்கணும், வேற கண்ணோட்டத்துல பார்க்கணும், வேற மாதிரி ஆக்ஷன் பண்ணணும், வேற மாதிரி நீங்க ட்ரை பண்ணணும். ரெண்டாவது, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்கன்னு நான் சொல்றேன். இந்த சக்சஸ கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு புரியுதுங்க, ஆனாலும் நான் திரும்பி திரும்பி நான் அதே மாதிரிதான் ட்ரை பண்றேன், எனக்கு அதே மாதிரிதான் ரிசல்ட் அவுட்புட் வருது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, உங்களோட தகுதிக்கு மீறின ஒரு பெரிய ஆசையை நீங்க வந்து ஆசைப்பட்டுட்டீங்க ஒண்ணு. அதனால மனசுக்குள்ளார ஒரு ஃபியர் வருது. அந்த ஃபியர் வரும்போது அந்த ஓல்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் நம்ம லைஃப்ல ஏதாவது நடந்திருக்கும்ல, அதாவது முக்கியமா இந்த மாதிரி ஏதாவது விஷயம், நீங்க வந்து ஒரு பொண்ணு பார்க்க போறதோ, இல்ல ஒரு ஜாபுக்கு போறதோ, இல்ல மணி வேணும்னு நீங்க வந்து அதை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கும் போதோ, அந்த ஒரு நெகட்டிவான ஒரு தாட் நம்ம மைண்டுக்குள்ளார சப்கான்சியஸா நம்மள அறியாம ஒட்டிக்கிட்டே இருக்கும். அது சின்ன வயசுல இருந்து வரும், சம்டைம்ஸ் ஒரு மிடில் ஏஜ்ல வந்துடும், சம்டைம்ஸ் வந்து இப்பதான் நடந்திருக்கும். ஆனா அந்த திரும்பி திரும்பி அந்த தோல்வியை பார்க்கும் போது அந்த மனசு அதை பார்த்து பழகி போய் இப்ப நம்ம ட்ரை பண்றதும் அப்படிதான் ஆகுமோ அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுவோம். இது வந்து நம்ம நினைக்கிறதுல சப்கான்சியஸா நம்ம அந்த மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிடுவோம். அது ஏன் நினைக்கிறோம்னா அந்த பயத்தினால அப்படி நினைக்கிறோம். ஆல்ரெடி அந்த தோல்விய ஃபேஸ் பண்ணியாச்சு இல்லையா, அப்போ அதே மாதிரி ஆயிட போகுதோ அப்படின்னு நினைக்கும் போது என்னன்னா அது மாதிரிதான் ஆகும். சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு சொல்யூஷன் சப்கான்சியஸா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஹீல் ஆகணும். இந்த தோல்விகள்லாம் இருக்கு இல்லையா, என்னென்னலாம் நம்ம மீட் பண்ணிருக்கோம் நம்ம லைஃப்ல, அந்த சப்கான்சியஸா அதை வந்து நம்ம டீல் பண்ணி அதை ஹீல் பண்ணி அதை ஒதுக்கி விட்டுட்டு இப்ப நம்ம வந்து இதை ஃப்ரெஷ்ஷா பார்த்து ஃப்ரெஷ்ஷா மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அது டக்குன்னு சக்சஸா மாறும். அந்த சப்கான்சியஸ் ஹீலிங் அது வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஒரு நாள்ல ஒரு நிமிஷத்துல அதனாலலாம் அப்படி ஆகாது. It takes time because subconscious மைண்டுங்கிறது வந்து it is a big process. ஃபுல்லுமாவே அது வந்து ரீப்ரோக்ராம் பண்ணணும். இப்ப எப்படி டயாலிசிஸ் எல்லாம் பண்றாங்க தெரியுமா, உள்ளுக்குள்ள இருக்க பிளட் இருக்கிற எல்லா பிளட்டும் ரிமூவ் பண்ணிட்டு புதுசா பிளட் உள்ளார விடுவாங்க, சம்திங் லைக் that. அதுதான் சப்கான்சியஸ் ரீப்ரோக்ராம்னு பேரு. அதாவது ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட ஒரு பொம்மை தான் நம்ம, சரிங்களா? இந்த கம்ப்யூட்டர் மாதிரி என்ன ஃபீட் பண்ணிருக்கோ அதுதான் திரும்பி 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 மொனோட்டனஸா திருப்பி திருப்பி சைக்கிள் ஆட்டம் சுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ அதை நம்ம மாத்தி விடணும், ரூட்டை மாத்தி விடணும். சம்டைம்ஸ் ரூட்டை மாத்தினாலே சில பேத்துக்குலாம் கிளிக் ஆகி போயிடும். சில பேத்துக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணா சரியாயிடும். சில பேத்துக்கு ஃபுல்லுமே சப்கான்சியஸ்லி ரீப்ரோக்ராமே பண்ண வேண்டியது வரும். நம்ம லைஃப்ல நிறைய விஷயங்கள் நடக்குது, அதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்குது. ஆனா அந்த மைண்ட் இருக்கு தெரியுமா, ஒரு தடவை நடந்துச்சுன்னா அடுத்த தடவை இப்படிதான் நடக்கும் அப்படின்னு நம்புறது. அதே மாதிரி நம்ம ஃபேமிலியில யாராவது அதை ட்ரை பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஃபிளாப் ஆயிருக்கும், அப்ப நம்மளுக்கும் அப்படிதான் ஆகுமோ அப்படின்னு நினைக்கிறது. சம்டைம்ஸ் நம்ம அந்த மாதிரி நினைக்க மாட்டோம், நம்ம கிட்ட வந்து பேசுறவங்க அந்த மாதிரி பேசுவாங்க. நான் ட்ரை பண்ண எனக்கே அப்படிதான் நடக்கவே இல்லை, நான் எத்தனையோ தடவை ட்ரை பண்ண இப்படிதான் ஃபிளாப் ஆச்சு, நீ ட்ரை பண்ண உடனே நடந்துட போதா அப்படிம்பாங்க. உடனேவே நம்மளுக்கு கொஞ்சம் நஞ்சம் அப்படியே பல்பு எரியறதும் புஷ்ஷுன்னு போயிடும். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு வந்துருவோம். கரெக்டா? நம்ம என்னதான் இந்த சப்கான்சியஸா நான் வந்து ரீப்ரோக்ராம் ஆகுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணி செஞ்சு இந்த சப்கான்சியஸ் மைண்டை வந்து நான் மாத்தி கொண்டு வரேன் அப்படின்னு பண்ணாலும் இந்த ஸ்டெப்பை நீங்க பண்ணல அப்படின்னா அதுக்கு யூஸே இல்லை. ஏன்னா நம்மளை சுத்தி எத்தனை பேர் இருக்கா, யார் இருக்கா, அதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். யார் இருக்கான்னு பாக்குறத விட பாசிட்டிவ் எனர்ஜிஸ், நெகட்டிவ் எனர்ஜிஸ் அது மாதிரி பாக்குறதுக்கு பழகுங்க.
அதாவது நம்ம கூடவே இருக்கிற சொந்தங்களா இருக்கும். ஓகே, கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, பிள்ளைங்க, சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கெல்லாம் நம்ம ஒரு சென்டிமெண்ட் வேல்யூ வச்சுக்கிட்டு அவங்க என்னதான் பண்ணாலும் அது ஒரு நெகட்டிவா இருந்தாலும் நம்ம அதை வந்து சரி சரின்னு சரி சரின்னு டைஜஸ்ட் பண்ணிட்டே போறது. அதுக்கு வந்து அவங்க நம்மள ஹர்ட் பண்றதுக்கோ ஹேட் பண்றதுக்கோ நம்ம அனுமதிக்கிறது. நம்ம அனுமதிக்காம யாரும் நம்மள எதுவுமே பண்ண முடியாது தெரியுமா? அப்போ அவங்க நம்மள இந்த மாதிரி ஹர்ட் பண்றதுக்கு நம்ம அனுமதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அதனால அவங்க நம்மள கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க நம்மள. அதாவது நெகட்டிவ் எனர்ஜியா சொல்றேன். அப்போ நம்மளை சுத்தி இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கிளென்ஸ் பண்ணி விடணும். உங்களை நீங்க ஐசோலேட் பண்ணணும். ஐசோலேட் பண்ணி தூரம் இருந்து அனலைஸ் பண்ணி பாருங்க, யாரு பாசிட்டிவ் யார் நெகட்டிவ்னு ஆட்டோமேட்டிக்கா தெரியும். அப்ப யார் கூட இருக்கணும் யார் கூட இருக்கக்கூடாதுங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். அப்படி ஒரு முடிவெடுத்து பண்ணும் போதே அதுலயே நீங்க பாதி கிளென்ஸ் ஆவீங்க. ஏன்னா நம்ம என்னதான் நம்ம சப்கான்சியஸா நான் ரீப்ரோக்ராம் பண்றேன், நான் வந்து ஹீல் ஆகுறேன் அப்படின்னு நீங்க ஹீல் ஆக ஆக மறுபடியும் மறுபடியும் இவங்க இங்க இருந்து ஒரு சாணியை தூக்கி போடுற மாதிரி ஒரு அசுத்தத்தை தூக்கி தூக்கி உங்க மேல போட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நீங்க மறுபடியும் மறுபடியும் குளிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அவங்க மறுபடியும் மறுபடியும் மேல இருந்து ஒரு அசுத்தத்தை தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் குளிப்பீங்க. அதனால ஏதாவது ஒரு யூஸ் இருக்கா? யூஸே இல்ல. கரெக்டா? அது மாதிரிதான் சொல்றேன். அப்போ நீங்க இந்த மாதிரிலாம் ஹீல் ஆவறீங்க, ஓகே ஃபைன். அது கூடவே இதையும் பாருங்க, உங்க கூட இருக்கவங்க யாராவது உங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்காங்களா, டெஸ்ட்ராய் பண்றாங்களா, உங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ், உங்களோட க்ரோத்து, உங்களோட நல்ல பேரு, இமேஜ், இதெல்லாம் யாராவது கெடுத்துக்கிட்டு இருக்காங்களா, இதெல்லாமே அனலைஸ் பண்ணி நம்ம சுத்தி இருக்கிறவங்களையும் நம்ம வந்து பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நெகட்டிவ் எனர்ஜிஸ்னு பிரிச்சு யார் கூட இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறதும் ஒரு முடிவு எடுத்து நம்ம லைஃப்ல நம்ம எப்படி ஹீல் ஆகணும், எப்படி சப்கான்சியஸ்லி நம்ம வந்து ஒரு அந்த நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம பாசிட்டிவிட்டிக்கு நம்ம தயாராகி நம்ம அந்த கோலை செட் பண்ணி நம்மளோட இந்த டிஃப்ரெண்ட் ஆஃப் ஆங்கிள் வேற விதமான ஆக்ஷன்ஸை கொடுக்கும் போது நம்மளுக்கு டக்குன்னு கிளிக் ஆகும், SUCCESS தானா வந்து விழும். ஓகே, இப்படி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா நம்ம ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன் தான் அப்படிங்கிறது நீங்களே உணர்வீங்க. Law of attraction life coach class பத்தி சொல்றதுக்கு மறந்துட்டேன். நீங்களும் அதுல வந்து ஜாயின் பண்ணணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டீடைல்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சப்கான்சியஸ்லி கொஞ்சம் டைம் எடுக்கும், கஷ்டம் அப்படிலாம் சொன்னா இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஹீலிங் ப்ராசஸும் நம்ம அந்த கிளாஸஸ்ல பண்றோம். நம்மளுக்கு ஆசைகள் இருக்கும் இல்லையா, அதை அட்ராக்ட் பண்றதுக்கும் நிறைய manifestation techniques and meditations and universe connections எல்லாமே நம்ம கிளாஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. நிறைய பேத்துக்கு நிறைய SUCCESS ஸ்டோரிஸ் இருக்கு. ஸோ நீங்களும் வந்து ஐக்கியமாகணுமா, வாங்க கிளாஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, கால் பண்ணாது. Okay, thank you so much. Bye.